Tiruvallur மாவட்டம் பொன்னேரியில் 95 பள்ளிகளைச் சேர்ந்த 422 பள்ளி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாக அனைத்து வாகனங்களும் சரியான நிலையில் உள்ளதா என்பதை அதிகாரிகள் ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்ற வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் கும்மிடிப்பூண்டி வட்டார அலுவலக எல்லைக்குட்பட்ட வட்டாரத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த பள்ளி வாகனங்கள் சோதனை நடைபெற்றது. செங்குன்றம் வட்டார போக்குவரத்து அலுவலர் இளமுருகன் தலைமையில் 95 பள்ளிகளைச் சேர்ந்த 422 பள்ளி வாகனங்களை பரிசோதனை செய்யும் பொருட்டு அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டனர். மீஞ்சூர் பகுதியில் இயங்கும் 202 வாகனங்களும், கும்மிடிப்பூண்டி பகுதியில் இயங்கும் 130 பள்ளி பேருந்துகளை வாகனத்தின் தரம், நம்பகத்தன்மை, ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட வாகன சோதனை முறைப்படி ஆய்வு செய்தனர். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொன்னேரி தீயணைப்பு துறையின் சார்பில் நிலைய அலுவலர் சம்பத் தலைமையில் ஓட்டுநர்களுக்கு விபத்து மற்றும் தீ பரவும் போது எப்படி மீட்பு மற்றும் பாதுகாப்பு முறைமைகளை கையாளுவது என்பதை குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இதில் சில பேருந்துகள் மறு ஆய்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் பொன்னேரி கல்வி மாவட்ட அலுவலர் புண்ணியகோட்டி, கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி கிரியாசக்தி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் எடுத்துட்டு வா. ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் எடுத்துட்டு வா. வா, இங்க எடுத்துட்டு வா. அவங்க யார் ஸ்டாஃப் யார் இருக்கா?
சார் கொஞ்சம் அப்படியே ஒன்றா வர மாதிரி மேடம்
ராஜா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மேடம் மேடம்
அப்படியே அப்படியே மேடம். ஒருத்த ஒருத்த ஒருத்த. ஏன் அவங்க பாட்டு பார்க்கட்டும் தெரியல.
தம்பி இங்க வாமா, இறங்கி வாமா, தம்பி. அந்த
ரெண்டு கேமரா ஒர்க் ஆகலையா? ஆமாம். அந்த சீட்டை அப்படி
இது எஃப்சி கேன்சல். இது
இதெல்லாம் அப்புறம் அங்க எல்லாமே நிறைய
ரெடி பண்ணி மறுபடியும் நீங்கள் ஆஃபீஸில் கொண்டு வந்து காமிக்கணும், சரியா? ஃபயர்.
சார், ப்ரெஸ் நீங்கள் உள்ளே வரீங்களா? உள்ளே போங்க. ஆ?